அருள்விளக்க மாலை பாமலர் 64. மகனே நீ வாழ்க என வாழ்த்திய என் குருவே! அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
கலைக்கொடிகண் டறியாத புலைக்குடியில் கடையேன் கைதவனேன் பொய்தவமும் கருத்தில் உவந்தருளி மலைக்குயர்மாத் தவிசேற்றி மணிமுடியுஞ் சூட்டி மகனே நீ வாழ்க என வாழ்த்திய என் குருவே. புலைக்கொடியார் ஒரு சிறிதும் புலப்படக் கண்டறியா பொன்னே நான் உண்ணுகின்ற புத்தமுதத் திரளே விலைக்கரியா மாமணியே வெறுப்பறியா மருந்தே விளங்கு நடந்தரசே என் விளம்பும் அணிந்தருளே.